ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். சரிங்களா? இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்களே கண்டுபிடிங்க. சரிங்களா? எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வயநாடு சுல்தான் பத்தேரி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. சரிங்களா? கோயிலுக்கு உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் வெளியில் காம்பவுண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இது என்னடா கையில் காசு வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிங்களா? ஆமாங்க. நான் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா யூடியூப் தொடங்குறதுக்கு முன்னாடி யூடியூப் தொடங்கின புதுசில் நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நான் அதாவது மோனிடேஷன் ஆகி நமக்கு ஏதோ ஒரு 10 ரூபா கையில் காசு வந்துருச்சுன்னா நான் ஒரு 3 கோயிலுக்கு நேர்த்திக்கடனாக சொல்லியிருந்தேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தேரி கணபதி அம்மன் கோயிலும், அதேமாதிரி பத்தேரி மாரியம்மன் கோயிலும், அடுத்து பள்ளிக்குன்னு, சரிங்களா, மாதா கோவில். சரிங்களா? அது கூட வீடியோ படம் போட்டிருப்பேன். அதில் நான் அந்த 100 ரூவா காமிச்சும் போட்டிருப்பேன். வேறு ஒரு 100 ரூவா அதை இப்போ காணிக்கையாக போட்டாங்க. சரிங்களா? அதேமாதிரி பத்தேரி மாரியம்மன் கோயில் வந்து இந்த காணிக்கையாக செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது யூடியூப்லேருந்து எனக்கு காசு வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மோனிடேஷனாக ஒரு தடவை வந்துச்சு. பட் அதப்போ நான் வந்து ஊரில் இருந்திருந்தேன். அது வந்து ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களுக்காக நான் செலவாக்கியிருக்கேன். அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள், என்னடா பின்னாடி நிறைய பூவாக கிடக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கலாம், கலர் கலராக தெரியுது அப்படின்னு. ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, கோயில் காம்பவுண்டில் ஒரு காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களாங்க. கோயிலுக்கு வெளியில் காம்பவுண்டு கிட்ட இந்த பாருங்க மரம் இருக்குது, அதுலேருந்து விழுந்துருக்குங்க பூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர் கலராக சூப்பராக இருக்காங்க. இங்கே பாருங்க. சரிங்களா? அதுதான் ஓகேவா? அதேமாதிரி அதான் இங்கே பாருங்க, அந்த மரத்தில் பாருங்கள், பூ பாருங்கள், தெரியுது என்னன்னு தெரியல, பாட்டு பாருங்கள். ஓகேவா? தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்க மரத்தில், இந்த மரத்தில் இந்த பூ தாங்க இப்படி விழுந்து கிடக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக விழுந்து கிடக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. சரிங்களா? அதையும் இப்போ பார்த்தீங்கன்னா நானும் கோயிலுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்கேன். சரி, நம்ம கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிடணும். சரிங்களா? அது ஏன் இப்போ ஃபஸ்ட்டு அதாவது கோயில் போய்ட்டு வந்து வீடியோ போட வேண்டியது அப்படின்லாம் கேட்பீங்க. பட் கோயிலுக்கு போகும்போது நம்ம காணிக்கை செலுத்துகிற அங்கே வச்சு காமிக்க முடியாது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து காணிக்கை செலுத்திட்டு வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா? பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது பூ, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். பாருங்க, பூ தாங்க சூப்பராக இருக்கும். இல்லை பாருங்கங்க, பாருங்கள், நான் கோயிலுக்கு கிளம்புறேன். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு வீடியோ பாதி இப்போ பேலன்ஸ் வீடியோ நான் காமிக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் வீடியோ பேசி விடுறேன். சரிங்களா? என்னங்க பண்ணுறது பாருங்கள். ஓகேவா? ஆமாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. சரிங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குங்குமம் அண்டு துளசி இலை, அடுத்து வாழை இலையில வச்சு கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷ்பாஞ்சலிங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த அதாவது என்ன சொல்கிறது, நம்ம நாள் நம்ம நட்சத்திரம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை சொல்லி கும்பிடுறது. அது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்காக, சரிங்களா, மொத்தம் ஃபேமிலிக்காக ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் நான் யூடியூப்லேருந்து காசு வந்திருந்தா ஒரு 100 ரூபா காணிக்கையாக போடணும்னு வேண்டியிருந்தேன். அதை வந்து காணிக்கை செலுத்திட்டு வந்துட்டு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், சரிங்களா. வந்து செலுத்திட்டு வந்துட்டேங்க. செலுத்திட்டு வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட போய் நிறையா பேர் வேண்டுறதை நம்ம படத்துலையும் பார்த்துருக்குறோம். அதேமாதிரி நம்மளும் மனசில் உள்ளதெல்லாம் இருந்திருக்கோம். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றிக்கிட்டேன் <laughs> சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நானும் அப்படி தான் கும்பிட்டுக்கிறேன். பட் எனக்கு இப்போ கொஞ்சம் மாறணும்னு தோணுச்சு, நான் மாறிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அதை நினச்சிக்கிடாதீங்க. நீங்கள் எப்படி வேணாலும் கும்பிடுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நமக்கு அதாவது ஒரு படிச்சிருக்கோம், நமக்கு ஒரு வேலை கிடைக்கும், ஜாப் கிடைக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அதுக்கு கடவுள் துணை உங்கள் அருளால் கண்டிப்பாக எனக்கு ஒரு வேலை ரெடி கிடைக்கிறாப்புல ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுவாங்க. ஒருத்தங்க கல்யாணம் ஆகலை, எப்படியாவது கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இடத்துலேருந்து வரணும் வரணும் வரன் வரணும் அப்படின்னு சொல்லி நிறையா வேண்டுவாங்க. பட் நிறையா பேர் என்ன செய்வாங்க, பசங்க நல்லா படிக்கணும், நல்லா படித்து நல்லா வளர்ந்து முன்னேறி நல்லா படித்து முடித்து நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படிலாம் முன்னேறுவாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் நல்லா கொடுங்க கடவுளே, எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக எனக்கு கொடுங்க அப்படின்லாம் நிறையா பேர் வேண்டுவாங்க, சரிங்களா. இப்போ எத்தனையோ பேர் வேண்டுவாங்க. நான் சிம்பிளாக தாங்க ஒன்று வேண்டிட்டு வந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்கதா இல்லைன்னு தெரியல, ஏன்னா பஸ்ஸு ஓடிக்கிருக்கு. இங்கே பாருங்கள், பஸ்ஸில் ரோட்டுக்கிட்ட தாங்க அந்த கோயில், சரிங்களா. நான் என்ன வேண்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளே எல்லாமே நீயே பார்த்துக்கோமா மாரியம்மா அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டினேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கடவுள் நமக்கு, அதாவது கடவுள் நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லா விஷயங்களும் சொல்கிறோம். பட் எல்லாமே கடவுளுக்கு தெரியும் அப்படிங்கிற நம்ம ஒரு நம்பிக்கையில் தானே வர்றோம். அதனால் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் வேண்டுறது. பத்தேரி மாரியம்மாவே நீங்களே பார்த்துக்கோங்க, எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி வேண்டுறதா, சரிங்களா. நான் அப்படி தான் வேண்டிட்டு வந்தேன், சரிங்களா. அது முதல்ல நானும் நிறையா கேட்பேன், கடவுளே நல்லா வியாபாரத்தை கொடுங்க, நல்லா நோய் நொடி இல்லாமல் கொடுங்க, அடுத்து நல்லா பிள்ளைகள் படிப்பை கொடுங்க, இப்படிலாம் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டேங்க, என்னென்னு தெரியல, மாறணும்னு தோணுச்சு மாறிட்டேன், சரிங்களா. அது எனக்கு பிடிச்சதுனால தான், சரிங்களா. நீங்கள் எப்படி வேணாலும் கும்பிடுங்கங்க, ஓகேவா. நீங்கள் எப்படினாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கும்பிடுங்க. என்ன கடவுள்கிட்ட என்னென்ன வேண்டிக்க இருக்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம், சரிங்களா. அது என்னோட மனசுக்கு வந்து எனக்கு இப்படி கும்பிடணும்னு தோணுச்சு, நான் கும்பிட்டேன். இதெல்லாம் ஏன் ஏன்ட்டு சொல்கிறீங்க, எங்கிட்ட எதுக்கு வீடியோ போட்டு காமிச்சிருக்கீங்க அப்படிங்கீங்களா? அப்படி இல்லைங்க, நாங்கள் என் மனசுல உள்ள யார்ட்டையாவது சொல்லணும் இல்லைங்க, அதனால தாங்க, சரிங்களா. என் மனசுல யார்ட்டையாவது சொல்லி கொட்டி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. நம்ம சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்க்குற எல்லாரும் உறவுகளுக்கு உங்கள்கிட்ட தானுங்க சொந்தங்கள், உங்கள்கிட்ட தான் நான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். பார்த்தீங்களா, பூ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. அந்த பூ மறக்கவே முடியலங்க, சரிங்களா. My favourite colour red, ஆனால் blue colour T-shirt, blue colour பூ, சரிங்களா. அங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்குது, சரிங்களா. இந்த பாருங்க பூ பாருங்க எவ்வளோ அழகாக கிடக்கு பாருங்க, விழுந்திருக்குங்க, சரிங்களா. இது வந்து பிப்ரவரி மாதம், சரிங்களா? அதனால் இந்த பூ நல்லா விழுந்திருக்கு. எல்லோரும் வாங்க, வந்து வயநாடு வரும்போது பத்தேரி மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருவிழா இருக்குங்க. எத்தனாம் தேதின்னு தெரியல ஃபஸ்ட்டு, பட் இந்த மாதம் தான் திருவிழா, சரிங்களா? பிப்ரவரி மாதம் தான். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் தான் திருவிழான்னு சொன்னாங்க. என்றைக்கு நான் கேட்கல பூசாரிகிட்ட, சரிங்களா? பாருங்கள், நானும் போய் நம்ம வியாபாரம் பார்க்கணும், வியாபாரத்துக்கு கிளம்பணும். எனக்காக வேண்டி நிறையா பழசு குப்பி பாட்டா இரும்பு அலுமினியம் எல்லாம் பெருசு பித்தளை செம்பு இதெல்லாம் நிறைய எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. புக்கு பேப்பர் எல்லாமே உடஞ்ச கசாரம், அதாவது சேரு இதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாம் திறக்கணும், சரிங்களா? பெருக்கி கொடுத்தா தான் நமக்கும் 10 ரூபா கிடைக்கும், சரிங்களா? நானும் கிளம்புறேன், சரிங்களா? வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய்ங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக லைனாக அந்த பூவை பார்த்து மறக்கவே முடியலங்க. சரி, சூப்பராக நல்லா இருக்கட்டும், சரிங்களா? பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக பாருங்கள். ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஓகேவா? ஓகேங்க, பாய்ங்க, பாய் பாய் பாய். ஓகேவா?